ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து நான் நான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும், தம்ப்நெயிலும் பார்த்துருப்பீங்க. அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி கேமராவெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு நான் ஒரு படபடன்னு பேசுகிறதுலேயே தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு தரமான ஒரு செய்கை ஒன்று பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ரீசெண்டாக தான் நம்ம இருங்க வரேன், இந்த கண்ணாடியில் நான் எங்கே பார்க்குறேன்னு உங்களுக்கு தெரியாது. ஓகே, கண்ணாடி கட்டி. ஓகே, ஸோ ரீசெண்டாக மிஸ்டர் பிரபாகரன் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நம்மளோட சேனலில் ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்துச்சு. ஸோ திடீர்னு வந்து ஒரு ப்ராங்க் பண்ணால் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கிட்டு என்னை வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு செய்கை வந்து ஒன்று செஞ்சுட்டாரு. இப்போ தான் ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த டம் ப்ராங்க்குன்னு சொல்லிட்டு எனக்கு வாய் பேச வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு ப்ராங்க் பண்ணான். ஆக்சுவலி வந்து அதில் நான் ப்ராங்க் ஆகிட்டேன். வந்துட்டு நான் அதை வந்து காட்டிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். பாதியில் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் நானே கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் ஆனேன். நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நான் ப்ராங்க் ஆனேன். இப்போ வரைக்கும் நம்ம வந்து பிரபாகரன் கிட்ட நான் ப்ராங்க் ஆனேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம ஒத்துக்கவே கிடையாது. எப்பவுமே நம்ம வந்து ஒத்துக்க மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ வந்து இமீடியட்டாக எப்படியும் அவனை வந்து நான் ரிவெஞ்ச் ப்ராங்க் பண்ண மாட்டேன், கொஞ்ச நாள் கழிச்சு தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு மைண்ட் செட் இருக்கு. இப்போ தலைவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா, நல்லா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு மத்தியானம் உச்சி வெயில் ஒரு மணிக்கிட்ட ஆக போகுது. இந்த டைமில் போயிட்டு டெவில்ஸ் கிச்சன் ரூமில் உட்காந்து வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டா. போயிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா நான்வெஜ்ஜை சாப்பிட்ற வேண்டியது, அப்புறமா டெவில்ஸ் கிச்சன் ரூமில் போய் உட்காந்து பேய் கதை சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறமா அந்த ஓரத்தில் இது வந்துச்சு இந்த ஓரத்தில் அது வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியது. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் யூஸ்வலாக நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மீன் குழம்பு இதுதான் வந்து நம்மளோட இன்னி இன்னைக்கான ஒரு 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 ஆயுதமாக நம்ம கையில் எடுத்துக்கிறோம். நான் வந்து பேசிக்கலி ஒரு மீன் குழம்பு பைத்தியம், ஒரு மீன் குழம்பு அடிக்ட் அப்படிங்கிறதுனால வந்து அது மீன் குழம்பு எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுருவேன். அது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்ட்டு நான் வந்து கமெண்டே பண்ண மாட்டேன். நல்லா இருந்துச்சு மீன் குழம்புன்ற பேரை கேட்டாலே நான் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன். இவன் வந்து நான் திட்டிகிட்டே இருப்பான், ஏ மீனை பார்த்து சாப்பிடு, ஏ முள்ளு குத்திர போகுது, ஏ அது பண்ண போகுது இது பண்ண போகுது சொல்லிட்டு திட்டிகிட்டே இருப்பான். இவனுக்கு வந்து இந்த முள் இல்லாத மீனில் வச்சாதான் வந்து கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிடுவான். இந்த சங்கரா மீன் இதெல்லாம் வந்து முள் இருக்கும், ஆனால் மீன் குழம்புனா அதானே டேஸ்ட்டாக இருக்கும். என்னைய மாதிரி மீன் குழம்பு லவர்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்கன்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சங்கரா மீன் குழம்பு சாப்பிட்டோம். சாப்பிடும்போதே வந்து நச நச நசன்னு இருப்பான். அவன் கூட உட்காந்து சாப்பிடவே கூடாது மீன் குழம்பு. ஏ முள்ளு இருக்கு பார்த்து சாப்பிடு. அவனுக்கு ஒரு முள்ளு மாட்டுச்சுன்னா கூட என்கிட்ட சொல்லுவான், ஒரு முள்ளு இருக்கு பார்த்து சாப்பிடு பார்த்து சாப்பிடு பார்த்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு. இன்னொன்று அர்ஜுனுக்கு வேற நான் மீன் ஊட்டுவேன் அப்படின்றதுனால அவனுக்கு வந்து ரொம்ப பயம். ஸோ அர்ஜுனுக்கு வந்து ஊட்டாத, இந்த மீனை ஊட்டாத, மீன் முள்ளு இல்லாத மீனா வாங்கி அதை வந்து ஊட்டு, இதை ஊட்டாத ஊட்டாதம்மா. ஆனால் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே அர்ஜுன் மாதிரி இருக்கும் போதுலேருந்தே எனக்கு வந்து மீன் நானே எடுத்து சாப்பிட்டு வந்து பழக்கம் அப்படின்றதுனால நான் வந்து அழகாக முள்ளெல்லாம் முள்ளு தனியாக மீன் தனியாக பிரிச்சுட்டேன். ஃபோர் இயர்ஸ்லேருந்தே வந்து மீன் எல்லாம் தனியாக தனியாக அந்த முள்ளு தனியாக மீன் தனியாக பிரித்து சாப்பிட கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால அர்ஜுனுக்கு வந்து க்ளீனாக தான் கொடுப்பேன். என்னடா இவன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கானே, பேசாமல் முள்ளு மாட்டிக்கிச்சுன்னு நம்ம வந்து அப்படி பண்ணால் என்ன பண்ணுவான்? ஒருவேளை எனக்கு மட்டும் மாட்டுச்சுன்னு சொன்னால் கூட நல்லா ஒரு இவ்வளோ சாப்பாடு வெள்ளை சாப்பாடு எடுத்து வந்து வாயில் அடைச்சி திணிச்சு குத்திடுவான்னு வச்சுக்கோங்களேன். அர்ஜுனுக்கு தொண்டையில் மாட்டிக்கிச்சுன்னு சொன்னால் அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ யூஸ்வலாக நம்ம வந்து ஹாலில் வச்சு பண்ணோம்னா ஒரு நாலஞ்சு ஸ்பாட்டு தான் இருக்குது. கண்டென்ட் ஓரளவுக்கு நம்ம கான்செப்டுக்குள்ளே போகும்போது அவன் கண்டுபிடிச்சிருவான், என்னது இது, இது இப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இது நம்மளோட நடவடிக்கையில சேஞ்சஸ் கண்டுபிடிச்சிருவான். ஏன்னா அர்ஜுனை பேஸ் பண்ணி பண்ணுறது அப்படின்றதுனால. அதனால ரூமில் வச்சே வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். போய் ஆல்மோஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. இவன் வந்து குட்டி கதை தான், ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வரும்னு சொல்லியிருக்கான். ஸோ மோஸ்ட்டாக வந்துடுவான். கதவெல்லாம் லாக் பண்ணி தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ பிரபாகரன் உள்ளே வந்த உடனே நம்ம வந்து ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போக போகுதுன்றது தெரியல. ஏன்னா இந்த ப்ராங்க் வந்து கெடுக்கிறதுக்குன்னே ஒருத்தர் இங்கே சுற்றிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? ஏ அர்ஜுனு, இங்கே வா, அப்படியே இங்கே வந்து நில்லு, இங்கே வந்து நில்லு, மேலே மேலே ஹாய் ஹாப்பி ஃபேமிலி சொல்லு, ஹாய் ஹாப்பி ஃபேமிலி வீடியோ அப்படின்னு சொல்கிறானா. கொஞ்ச நேரத்தில் அவங்க அப்பா வந்ததுக்கப்புறமா கேமரா அங்கே இருக்குன்னு காட்டி கொடுக்குறது, அதுக்கப்புறமா இந்த மாதிரி இங்கில்லாத வேலைகள்லாம் பார்ப்பான். ஸோ இவனை வச்சுக்கிட்டு இந்த ப்ராங்கை நான் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண போகிறேன்னு தெரியல. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு, மீனுக்கு உகந்த கடவுள் யாருன்னு தெரியல, ஆனால் அவரையும் நான் வேண்டிக்கிட்டு இந்த மீன் ப்ராங்க் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து உத்து பார்த்தா தான் தெரியுது, பெருசாக வந்து டக்குன்னு பார்த்த உடனேலாம் தெரியல. அவனுக்கும் இந்த அளவுக்கு உள்ள உத்து பார்ப்பானான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவனுக்கு அந்த அளவுக்கு அறிவும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். பிரபாகரனை எரிச்சலாக்கி டென்ஷன் ஆக்கி கத்த வச்சு அவனை ஒரு வழியாக்கி அவன்கிட்ட அடி வாங்குறான். நாளைக்கு தூங்கலாமா? சரி தங்கம். ஆ என்னடி? ஒன்றும் முடியாது. ஓகே, ஒரு இதை செட் பண்ணுறதுக்குள்ளார ஏய் அர்ஜுன் பாப்பா, காட்டி கொடுக்கக்கூடாது சரியா? காட்டி கொடுக்கக்கூடாது. ஆமாங்க, டன். ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் என்னது டீமு, ஓகேவா? ஓகே.
நீதா நீதியா
வீடியோ எடுப்போம்மா அர்ஜுன். அம்மா என்ன சமைக்கட்டும் உனக்கு?
பூபா எங்கிட்ட ம் தேடு தேடு பூபா.
பூவா சமைக்கணுமா? என்ன பூவா சமைக்கலாம்? தயிர் பூவாவா?
ஆ
தயிர் பூவாவே எத்தனை நாளைக்கு சாப்பிட்றது?
சாப்பிடு.
என்னது சாப்பிடவா?
ஆ
நீ சாப்பிட்றா தயிர் பூவா?
தேடு தேடு பூபா.
தயிர் தயிர் பூவா வேணுமா?
தேடு போ போடுவா.
ம்
அப்பா தூங்குது.
ஸ்பைடர்மேன் சிலந்தி போல. ஏன்பா ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சிருக்க?
ஏசி போட்டிருக்கோம், ஃபேன் போட்டால் கண்ணு எரியுது.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன் சிக்கிட்டான்.
ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்மேன் அர்ஜுன் மேல் ஏறுவான், சொங்கென தாவுவான், ஆடுவோம். சாரி சாரி அர்ஜுன்.
டென்ஷன் பண்ணாதீங்க பிரபாகரன்.
ஓ எரியுதுடி மாலா, எரியுது.
என்னாச்சு? சுடுதண்ணி ஊத்திட்டியா?
இல்ல இல்ல, சுடுதண்ணி ஊத்துலப்பா.
அப்புறம் என்ன?
அச்சா, இதுக்கு வெயிலுக்கு அதுக்கும் கப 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 கபன்னு அப்படியே எரிஞ்சுக்கிட்டு போறாங்க, எரிஞ்சு தள்ளுறாங்க, அக்னி குழம்பா கக்குறாங்க.
ஓ, நான் கூட நீ சுடுதா
என்னாச்சு
ஒன்றும் இல்லை.
அர்ஜுன்?
ம் மேனா மேனா
தூங்குவோமா? ஏன் வேணும் வேணும்?
தூங்கு.
ஆ வாடி தூங்குவோண்டி.
நோ.
இங்க பாரு, அப்பா உன்னை சுடவா.
அர்ஜுன் தொண்டை சரியா போச்சு. அர்ஜுன் பண்ணு, சரியா போச்சா?
என்னாச்சு தொண்டைக்கு?
அவனை ரொம்ப பேச வைக்காத.
ஏன்பா இவன் என்னைக்குப்பா ரொம்ப பேசியிருக்கான்?
இல்லை, அவனை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வைக்காத.
என்னாச்சு? ஏன்
இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
என்னாச்சு ஐயா? இங்க பாருங்க, தொண்டையில என்னாச்சு சொல்லுங்க ஸ்பைடர்மேன். த்ரோட்ல என்னாச்சு? என்னாச்சு த்ரோட்ல? ஆ தொண்டையில என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, இது கொடுத்தேன்ல மீன் குழம்பு,
எது? ஆமா, வாந்தி எடுத்துட்டானா?
முள்ளு
அதுக்குத்தான் நீ பண்ணாதன்னு சொன்ன இன்னைக்கு.
முள்ளு முள்ளு மாட்டிக்கிச்சு.
முள்ளு மாட்டிக்கிச்சா?
ஆமாம், ரெண்டு பேருக்குமே.
யாருக்கு? என்னப்பா சொல்ற? டேய், முள்ளு மாட்டிக்கிச்சா?
ஆ.
ஆ ஐயோ, என்னாச்சு? என்னப்பா உனக்கு இந்த தண்ணி குடி.
அதெல்லாம் குடிச்சிட்டோம். ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி மாட்டிக்கிட்டு இவனுக்கெல்லாம் எச்சி துப்புனா ரத்தம் வந்துருச்சு.
ஐயோ, ஏய் அர்ஜுன் என்னப்பா? ஐயோ, என்ன? ஏய் என்ன மயக்கம்? இங்க வா. என்ன என்னப்பா? ஏய் என்னப்பா மயக்கம் போடுறான்?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஏய் ஆ
உனக்கு சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன் அவன்கிட்ட.
நீ எதுக்குப்பா அழுகுற? அர்ஜுன் இரு இரு, இங்க வா, நான் டாக்டர்கிட்ட கிளம்பலாமா?
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
இரு இரு, நான் கிளம்புறேன்.
டாக்டர் கிட்டலாம் வேணாம், நானே எடுத்துட்டேன், அவனே வெளியே எடுத்துட்டான்.
எப்ப எடுத்த? எப்படி எடுத்த?
நான் வாழைப்பழம். அர்ஜுன் ஓகேவா அர்ஜுன்?
வாழைப்பழம் இருக்கா? வீ வீட்டுல வாழைப்பழம் இருக்குதா?
இருங்க இருங்க,
ஆ? வாழைப்பழம் கொடுப்பா அவனுக்கு.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. இருங்க.
நீ சாப்பிட்டியா? உனக்கு என்னாச்சு?
எனக்கு எனக்கு நான் தொண்டையில இருந்து வர
உனக்கு தொண்டையில இருந்து எடுத்துட்டியா இல்லையா? ஆ என்னப்பா எப்பா, ஏ இங்க பாரு, சீரியஸான விஷயம் பா, அதெல்லாம் சும்மா கிடையாது சரியா?
சின்ன முள்ளுதான்ப்பா, ஒன்னும் ஆகலப்பா.
சின்ன முள்ள பெரிய முள்ள, நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? மீன் குழம்பு அவனுக்கு கொடுக்காத. சரி குழம்ப கொடுக்குறியா, மீனை கொடுக்காதன்னு சொன்னா இல்லையா? ஆ
ஹாஸ்பிட்டல் ஊசி போடணுமா?
அம்மாக்கு ஹாஸ்பிட்டல்
ஆமா,
அம்மாக்கு தான்டா போகணும். இப்ப உனக்கு எடுத்துட்டாங்க, அவனுக்கு ரத்தம் வந்துச்சுன்னா என்னப்பா அசால்ட்டா சொல்ற?
அவன் துப்பிட்டான்ப்பா. அவன் வாந்தி எடுக்கிற மாதிரி பண்ணானா ஒரு வாட்டி ரத்தம் வந்துச்சு. திரும்ப நான் கையை உள்ள விட்டேன் பாரு, வாமிட் பண்ணா அந்த முள்ளு பெருசா இவ்வளவு பெரிய முள்ளு வெளியே வந்துருச்சு.
பர்த்டே முடிஞ்சோடனே கோயிலுக்கு போயிட்டு சுத்தி போட்டு வந்திருக்கணும்ப்பா தம்பி.
படுத்துக்கோ அர்ஜுன்.
அவனுக்கு கண் கோளாறு தான் அதிகமா இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
அர்ஜுன் அர்ஜுன் நீ இரும்பு அர்ஜுன், சரியா?
நிறைய பேர் சொல்றாங்க.
உனக்கு இப்போ ஓகேவா அர்ஜுன்? அப்படி என்னம்மா?
தண்ணி நானு துணி குடிக்கிறேன்.
தண்ணி தண்ணி
தண்ணி கொடுப்பா அவனுக்கு, அவனே கேக்குறான்ல. என்ன ஆச்சு உனக்கு? என்னாச்சு அப்பா கிட்ட சொல்லு. ஆ
தண்ணிக்கு சரியாயிடும்.
தண்ணி குடிச்சா சரியாயிடும். நீ உனக்கு இப்ப வெளியே வந்துருச்சுடா, ஆனா ரத்தம் எதுக்குப்பா வந்துச்சு? உள்ள ஒரு வேளை குத்தி இருந்துச்சுன்னா என்னப்பா பண்றது?
குத்தி இருந்ததுதான், ரத்தம் வந்து சரியாயிடுச்சு.
ஏய் நீ நான் சொல்றதை கேளு, வா கிளம்பலாம். அவங்க அந்த மேம் பேர் என்னது, அவங்களுக்கு கால் பண்ணு, வா போலாம் வா.
இல்ல போகலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சரியா போச்சுப்பா. எனக்கு இல்லப்பா சரியா போச்சுப்பா.
எப்பா நீ அசால்ட்டா எடுக்காதப்பா. இல்ல இல்ல நான் சொல்றதை கேளுங்க பாரு. இவனுக்கு
அர்ஜுன் அர்ஜுன் நீ நீ பேசாத அர்ஜுன், நீ பேசுனீன்னா உனக்கு தொண்டை வலிக்கும்ல.
Spiderman.
என்னாச்சு அர்ஜுன் உனக்கு?
என்னடா இவ்வளவு தெளிவா சொல்ற? சொன்ன
சாப்பாடு ஊட்டினா
நான் ஊட்டலையா? அவ தானே ஊத்துனா, அம்மா தானே ஊத்துனா உனக்கு. அப்ப தொண்டையில சிக்கிக்கிச்சா? அப்ப நல்லா தானே இருந்தேன் நான் உள்ள போகும்போதெல்லாம்.
கொத்தாத்த வீட்டில் பாப்பா தூங்குது.
வீட்டுல பாப்பா தூங்கும்பா. இது வாய் உனக்கு தொண்டையில இப்ப வலிக்குதா?
தெண்டில் இருக்குது.
வலிக்குதா?
ஆ
சரியா துப்பு
டூ
நல்லா எச்சு துப்பு சாப்பிடு.
ஏய் ஏய் அவனை பேச வைக்காதப்பா. தொண்டை வலிக்குதா உனக்கு இப்ப?
சரி
இருக்குது.
வலிக்குதாடி?
என்னப்பா நீ நேரமே சரியில்லை.
ஆனா முள்ளு வந்துருச்சுப்பா, பெரிய முள்ளு வந்துருச்சு. இங்க பா அர்ஜுன்,
எப்பா என்னப்பா பெரிய முள்ளுங்கிற? சின்ன முள்ளா இருந்தாலே அவனுக்கு வலிக்கும். சின்ன அவன் யாருப்பா? குழந்தைப்பா அவன்.
சரியா போயிடும் பாரு.
சரி இப்போ உனக்கு என்ன பண்ணுது? உனக்கு வந்துச்சா இல்லையா?
எனக்கு ஒரு மாதிரி குறு குறுன்னு குத்திக்கிட்டே இருக்கு.
குத்திக்கிட்டே இருக்குதா? இங்க பாருங்க, சோத்தை நல்லா உருண்டை பிடிச்சு உள்ள அமுக்கணும்னா சரியாயிரும்.
இல்ல வேண்டாம்ப்பா, நான் வாழைப்பழம்லாம் முழுங்கிட்டேன்ப்பா, எனக்கு சாப்பாடு
ஏய் இது உண்மையிலேயே எனக்கு இந்த மாதிரி ஏய் ஏய் மெண்டலு, எனக்கு சின்ன வயசுல அந்த மாதிரி ஆயிருக்குது. எனக்கு உருண்டை பிடிச்சி உள்ள போடுவாங்க, அது டக்குன்னு போயிடும். நம்ம கல்யாணம் ஆன புதுசு கூட ஒரு தடவை அப்படி ஆயிருக்கு தெரியும்ல.
இல்ல இருக்குப்பா, அதனாலதான் எனக்கு தெரியும். அந்த ஒரு வாட்டி நல்லா இவ்வளவு பெருசா ஒரு உருண்டையை பிடிச்சி திணிச்சு ஊட்டி சரியா போயிடும்.
இப்ப ஏன்பா எப்பா கொஞ்ச நேரத்துல சரியாயிரும். டக்குன்னு முழுங்கிட்டு தண்ணியை குடிச்சேன்னா உடனே சரியாயிடும்.
இல்ல இல்ல வேணாம்ப்பா, தயவு செஞ்சு வேணாம்ப்பா, சரியா போயிடும்பா.
பா வேணாம்ப்பா. எப்பா ஏய் என்னப்பா நீ
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, விடுப்பா.
இங்க பாரு, நீ பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. சோறு தானே.
சோறுதான்ப்பா, அதுக்குன்னு நீ ரொம்ப போட்டு அமுக்குவப்பா, வேணாம்ப்பா, சொன்னா கேளுப்பா.
இவனுக்குமே கொஞ்சோண்டு நான் பிடிச்சிட்டு வரேன், ரெண்டு பேருமே சாப்பிடுங்க.
இல்லப்பா வேணாம் வேணாம்.
சொன்னாங்கல்ல, அவனுக்கு தொண்டையில புண்ணாயிரும்பா.
அர்ஜுன் உனக்கு சரியா போச்சுல? அர்ஜுன் ஆ உனக்கு சரியா போச்சுல?
எப்பா ஆல்ரெடி சளி இருக்குப்பா அவனுக்கு.
ஆ ஆ
ஆக்காட்டு நாக்கு நீட்டு.
இங்க வாடா, நீ அப்பா கிட்ட வாங்க வா. என்னடா நீ என்ன நேரம் சும்மாவே சரியில்லையா?
அப்பாக்கு தாத்தா மாட்டா சுத்திட்டு
என்ன ஆச்சு உனக்கு? ஆ இப்போ ஓகேவா உனக்கு? ஆ யோ அதெல்லாம் வையா, நீ என்ன உனக்கு ஓகேவா இப்ப?
அசோ
ஆ ஹாஸ்பிட்டல் போலாமா?
அர்ஜுன் உனக்கு தொண்டை வலிக்குதா அர்ஜுன்? அர்ஜுன் மாமு, அர்ஜுன் மாமு,
ஆ
ஆபீஸ் போல் ஆபீஸில் போல அம்மாவுக்கு ஆபீஸ் போகல.
ஆ அம்மாவுக்கு தான் ஹாஸ்பிட்டல் போகணுமா? எப்ப வாப்பா.
ஏய் எனக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணாம்ப்பா, எனக்கு பயம்.
ஏ பா பச்சை பிள்ளையே அப்படி பாக்குது. நான்லாம் லூசாப்பா நானு. இருப்பா முதல்ல.
இல்லப்பா இல்லப்பா வேணாம்ப்பா. ஏ சொன்னா கேளுப்பா, நான் ஓகே தான் சொல்றேன்ல. சரி நீ சோறு கூட வச்சு கூட, நீ ஹாஸ்பிட்டலுக்குலாம் வேண்டாம் போ.
வேணாம் வேணாம் இரு. உனக்கு இதோட சீரியஸ்னஸ் என்னன்னு தெரியல. ஒருவேளை எங்கேயாவது சிக்கிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவ?
அம்மா அதே பண்ணாரு அதே பண்ணாரு
ஆ எப்படி பண்ணாத? நான் என்ன பண்ணப்ப?
பண்ணாரு.
அப்படிலாம் நான் பண்ணல.
ம் எல்லாத்துக்கும்
என்ன பண்ண?
ஆ விளையாட்டுக்கு பண்ணேன்.
என்னது
ஓ
ஆ நான் ஒன்றும் பண்ணல, இந்த சும்மா இப்படி இப்படி நோண்டிட்டு இருந்தேன்.
என்னது விளையாட்டுக்கு?
அப்படி பண்ணாதன்றான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ உனக்கு என்ன, நீ பேசுறதுல உனக்கு எதனா குத்துதா உள்ள?
உள்ள குத்திட்டு இருக்கு. எச்சு முழுங்குனாலே ஒரு மாதிரி.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறா பாரு. ஏய் என்னடா ஆச்சு, ரெண்டு பேரும் இருமிக்கிட்டு இருக்கீங்க?
அவன் அவன் சும்மா என்ன கிண்டல் பண்றான். அர்ஜுன் உனக்கு வலிக்குதா அர்ஜுன்?
இருக்குல்ல அம்மா கழிக்கல.
அம்மாக்கு வலிக்குதுமா? அம்மாக்கு வலிக்கிறது இருக்கட்டும், உனக்கு வலிக்கல? ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
வா கிளம்பு வா, ஹாஸ்பிட்டல் போலாம் வா, ரெண்டு பேருமே போலாம்.
மீனா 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 மீனாப்பா மீனாப்பா
எப்பா சின்னதா இருக்கும்பா.
இல்லப்பா ஹாஸ்பிட்டலுக்குலாம் வேணாம்ப்பா, நீ சோறு கூட வச்சு ஊட்டுப்பா.
ஏய் நீ உள்ள எடுத்துட்டேங்கிற, அவனுக்கு ரத்தம் வந்துருச்சுங்கிறல.
ஏய் ஒரு நிமிஷம் இரு.
என்ன?
நீ இங்க இருந்து அப்படியே லுங்கிய மாத்துன?
ஆமா லுங்கி எங்க போட்டன? எதுக்கு சிரிக்கிற?
இல்ல சும்மா சிரிச்சேன். அர்ஜுன் முன்னாடியே வாப்பா லுங்கிய மாத்துவேன்.
ஏய் மெண்டல் மாதிரி பேசாத மெண்டல்.
லூசு.
இவன் முன்னாடி இப்ப மாத்துறதுதான் முக்கியமா? தினமும் அவன் முன்னாடி தானே மாத்திட்டு இருக்கேன்.
விட்டுப்பா.
என்ன மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க? வாடா டேய் வாடா. எப்பா வாப்பா போலாம், அவனை தூக்கிறியா?
தூக்கி
ஏய் இவ யாரா சொன்னா கேட்க மாட்டா. ஹாஸ்பிட்டல் போனாலும் வரமாட்டா. வா எந்திரி முதல்ல, நீ வா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு வா.
நீ நீ சோறு சோறு கொடு, சோறு கொடு, நீ சோறு கூட எடுத்துட்டு வா போ ப்ளீஸ்.
இங்க பாரு, சொன்னா கேளு, பயமா இருக்கு.
கொஞ்சமா ஒரு ஒரு
எப்பா முதல்ல இங்க பாரு, உனக்கு சும்மாவே கீச்சு கீச்சு தொண்டை சரியா? ஈ ஈ இருப்ப. இப்ப தேவையில்லாத வேலை உனக்கு. வா.
என்னையா? சரி, அந்த முள்ளுங்க அவன் வாயில இருந்து எடுத்துட்டு போய் தொண்டையில இருந்து அந்த முள்ளுங்க.
அந்த முள்ளை எடுத்துட்டு வந்து கண்ணாடி டப்பால போட்டு வச்சிருக்கேன், மியூசியத்துல கொண்டு போய் வைக்கலான்ட்டு. விளக்கு என்ன, அவன் வாந்தி எடுத்தான்றா எடுத்துன்னு போயிட்டு சிங்கில போட்டு கழுவுவேனா எடுத்து உனக்கு மியூசியம்ல வைக்கிற மாதிரி நினைச்சு போனான்.
ஏய் ஏய் உனக்கு அறிவு இருக்கா? ஹாஸ்பிட்டலுக்கு போனா அவங்க கேட்பாங்க எவ்வளவு பெரிய முள்ளு என்னன்னு. ஒருவேளை பாதி மட்டும் வெளியே இருந்தா என்ன பண்ணுவ?
நான் சொல்லுவேன் நாலு இன்ச் இருக்கும் இந்த முள்ளு, இவ்வளவு பெரிய முள்ளு நல்லா இப்படி வளைஞ்சிருந்தது, சி டைப்ல இருந்தது.
நீ சொல். நாலு இன்ச்சுக்கு முள்ளு. நீ என்ன சுறா மீனா சாப்பிட்ட? சங்கரா மீனா சாப்பிட்டு நாலு இன்ச்சா மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான். இரு வரேன்.
ஏ எங்க போற? போட்டு கொடுக்குறது எனக்கு ஹாஸ்பிட்டல் போலான்ட்டு. ஊசி எனக்கு போடணுமா? உனக்கு ஊசி கொடுத்துருங்க. ஏய் ஏய் என்னடா இந்த நடிப்பு நடிக்கிற? எப்படிடா?
தூங்குன சும்மா சொன்ன.
சும்மா சொன்னியா? அப்பா அப்பா வந்தோன்னே அப்பா வந்தோன்னே இருமி காட்டு சரியா?
ஆ
அப்பா வந்தோன்னே அப்பா வலிக்குதுப்பா அப்படி சொல்லு சரியா? ஓகே சொல்லு. அவன்
அப்பா
சாப்பிடு வா, இங்க வா. ஆ காட்டு.
அப்பா
இது அவன் என்னமோ சொல்றான் பாரு, என்னன்னு கேளு.
இரு இரு, ஆ காட்டு முதல்ல.
ஆமா என்ன என்ன சொல்றான்னு கேளு, அவன் என்னமோ கேளு.
ஏ ஆ கா, ஏ இங்க வாப்பா, என்னைய அலக்கழிக்காதப்பா.
இவ்வளவு பெருசா ஊட்டுற, இவ்வளவு பெருசா ஊட்டாத, இவ்வளவு பெருசா ஊட்டாத வாமா.
ஏய் நல்லது, நான் சொல்றதை கேளு. இங்க பாரு எப்பா, இத போட்டேன்னா சரியாயிரும்பா. நீ தண்ணி கேனுங்க, இத ஒரு நிமிஷம் வாயில வாங்க. வா, ஆ காட்டு, ஆ காட்டு, நல்லா காட்டு, நல்லா காட்டு, நல்லா காட்டு.
போதும்
ஏ வாய் முழுக்க வைக்கணும். ஆ காட்டு. ஏன்பா ஏன் சாப்பிடாத, முழுங்கு முழுங்கு. இந்தாயா, இன்னும் கொஞ்சம் நான் வாங்கிக்கோ. ஆ காட்டு. உனக்கு ஓகே அப்பா? வலி வலிக்குதா? ஆ அவன் கூட சேராத இனிமேல்.
அப்பா
அப்பாவே ஊட்டுறேன் உனக்கு. உனக்கு மீனே வேணாம், நீ மீனே சாப்பிடாத. ஒரு பத்து வயசு ஆகட்டும் உனக்கு. மீன் கொடுக்குற வயசா உனக்கு? வாழைப்பழம் இருக்குதா இல்லையா வீட்டில்? ஆ
ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கே போகணும். எதுவுமே பண்ணாம நேரா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன்னா
ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிட்டு தானே இருக்கிறப்பா.
ஆ அதான் அது முதல்ல பண்ணாம தேவையில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன்னா அதுல கொஞ்சம் அந்த கொ ஆ
நீ இப்ப சாப்பிட்டேன்னா, இதை சாப்பிட்டேன்னா ஆல்ரெடி.
ஆ சாப்பிட்டேன். நீ கொஞ்சம் குழம்பு ஊத்தி கொடு, அப்படியே வெறும் சோத்துல கொடுக்காத.
ஏய் குழம்பு ஊத்தி கொடுக்கறதுக்கு என்ன உனக்கு என்ன ஊட்டியா விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க? ஃபர்ஸ்ட் எய்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் நான். இதை இங்க பாரு, சாப்பிட்டியா?
அதான்ப்பா.
முழுங்குனியா?
ஆ முழுங்கிட்டேன்.
தண்ணியை குடி முதல்ல.
எனக்கு போ
பேசாத பேசாத. ஏய் உன்கிட்ட பேசி என்ன தொண்டை அடைக்குதுப்பா.
ஆ வலிக்குதுப்பா. ஐயோ
ஓடி யாரா பாரு, ஒன்னாலும் கேட்டு தொலைய மாட்டேங்கிறாங்க. என்னத்தையாவது திங்க வேண்டியது. போ போ
அம்மா
ஆ ஏய் இந்தாப்பா. எப்பா நீ வாப்பா முதல்ல, எந்திரிப்பா, நீ வா.
அடுத்து என்னத்த புடுங்கிட்டு வந்திருக்க?
எதுவும் இல்லை, வாழைப்பழம் தான். நீ வாழைப்பழம் சாப்பிட்டேன்னா கவரே அவுக்கல.
அது வேற வாழைப்பழம் சாப்பிட்டேன் நான். போய் அர்ஜுன் அர்ஜுன் ஹாஸ்பிட்டலுக்கு வேணாம் அர்ஜுன்.
சரி வா, நீ இங்க பாரு, நான் சொல்றதை கேளுப்பா. அர்ஜுனே, எப்பா எப்பா இங்க பாரு, நான் அப்புறம் திட்ட ஆரம்பிச்சிட்டேன் அசிங்க அசிங்கமா. பிள்ளை இருக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், வந்துரு பேசாம.
அதுதான் பட ஹாஸ்பிட்டல் வேணாம் சொல்லு அர்ஜுன்.
ஹாஸ்பிடல் வேணாம்னு சொல்லுன்னு சொன்னப்பா.
நீ வா, அங்க வா.
வேணாம்னு சொல்லு அர்ஜுன்.
ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லு அம்மாவை.
அம்மா பெத்து வா.
எப்பா என்னப்பா பண்ணுது? ஏய்
உள்ளுக்குள்ளெல்லாம் ஒரு மாதிரி எரியுதுப்பா.
ஐயோ,
தொண்டையில இருந்து முள்ளு போய் தொண்டையில இருந்த குடல் எல்லாம் கிழிக்குதுன்னு நினைக்கிறேன்.
தொண்டையில இருந்து முள்ளு போய் குடலெல்லாம் கிழிக்காது. தொண்டையில இருந்து இறங்கிட்டா போதும்.
கிழிக்கும்,
இங்க வா, எந்திரி வா.
குடலை கிழிக்கிற மாதிரியே இருக்குப்பா. ஒரு மாதிரி பண்ணுது. ஆம்புலன்ஸுக்கு போட போடுப்பா.
ஆம்புலன்ஸ் எதுக்குப்பா?
எப்படிப்பா என்ன கூட்டு போவ?
ஏன் அழுகாத முதல்ல இங்க வா. என்னால என்னால குனிய கூட முடியலப்பா, வலிக்குதுப்பா. இங்க வாப்பா ஒரு நிமிஷம். ஏய் அம்மா அழுக வேணாம்னு சொல்றா, என்னடா அது?
அதுக்கு மீனா
எப்பா ஏய் இங்க பாருப்பா, இங்க பாரு, இங்க பாரு, வா. ஏய் அழுகாத, வா போலாம் வா.
எனக்கு வாயிலெல்லாம் வலிக்குது.
ஏய் எந்திரி ஒரு நிமிஷம். நீ அழுதுகிட்டே இருந்தா தொண்டை இன்னும் தான் வலிக்கும் ரொம்ப. நீ எந்திரி, எங்க வா. இங்க பாரு, என்னை பாரு, இங்க பாரு, இரு இரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, எச்சு முழுங்காத. இங்க பாரு, என்னை பாரு, இங்க பாரு, இப்படி பண்ணு படக்குன்னு எச்சிய முழுங்குப்பா டக்குன்னு. எதுக்கு சிரிக்கிற?
சரி, நான் நடிக்கலப்பா அர்ஜுன்.
நடிக்கிறியா?
எப்பா எனக்கு சரி போறது போறோம் ஹாஸ்பிட்டலுக்கு.
ஏய் நடிக்கிற தானே? எதுக்கு நீ இவ்வளவு வழியில இவ்வளவு நேரம் அழுதவ எப்படி டக்குன்னு சிரிப்ப நீ?
இல்லப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு போறது போறோம். கொஞ்சோண்டு மீன் மட்டும் போட்டு கொடுத்தீங்கன்னா கடைசியா ரெண்டு வாய் மீன் சாப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துருவேன்ல.
அதுக்கு போடு, அதுக்கு நீ அதுக்கு போடு.
என்ன பண்ண என்ன பண்ண?
எங்க வச்சிருக்கிற? ஏய் பிராங்கா? பிராங்க் தானே? ஏய் களவாணி பல, ஏன்டா அப்படி இருக்கீங்க? எங்க வச்சிருக்கிற?
அங்க அந்த ஜன்னல் கிட்ட அந்த ஸ்கிரீன் ஒதுக்கிட்டு பாரு பாப்போம்.
அவன் Dress தான் இருக்குது. ஏய் தக்காளி, அப்பவே நினைச்சேன் நானு.
என்ன இப்படி பண்ணிட்ட அம்மாக்கு என்ன?
ஏங்க இது என்ன பிராங்க் இது? எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிருச்சுங்க. எப்படி இருக்கும்? அறிவு இல்லையாப்பா உனக்கு?
ஏய், நீ வந்தோடனே அர்ஜுன் மயக்கம் போட்டு வந்தான் பாத்தியா?
நான் அதுக்கு தான் அவன் பண்ண பெர்ஃபார்மன்ஸ்ல தாங்க நான் நம்பிட்டேன் நான் இதை. அப்ப இது பிராங்க் கிடையாது. நான் பிராங்க் ஆகல ஆக்சுவலா. நான் இல்ல இல்ல நான் பிராங்க் ஆகல.
நீ பிராங்க் ஆகலையா? சோத்து எடுத்துட்டு வந்து திணிக்கிறது, வாழைப்பழத்தை எடுத்துட்டு வந்து ஊட்டுறது, இதெல்லாம் பிராங்க் இல்லையா மக்களே? கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டுக்கோங்க.
ஏங்க என்னங்க வீட்டுல வண்டு சிண்டுலாம் என்னைய கலாய்க்க ஆரம்பிச்சிருச்சு. வண்டு சிண்டுலாம் நடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க வீட்டுல.
அதான் அது எவ்வளவு அழகா மயக்கப்பட்டு.
ஓய் சத்தியமாப்பா வந்து நான் தூக்குறேன் அப்பான்ட்டு வந்து விழுகுறான்ப்பா. ஐயோ பெரிய ஆளா இருப்பான் போலங்க அவன்.
அதான் பாரு, எங்க ஹாஸ்பிடல் கூட்டு போயிட்டு அவனுக்கு ஊசி போட்டுற போறேன்னு சொல்லிட்டு அம்மாவை கூட்டு போ, அம்மாவுக்கு கூட்டு போ.
ஆ அம்மாக்கு போட்டு போ, அம்மா கூட்டு போன்னா. இல்ல எனக்கு டவுட்டே வரல சத்தியமா ஸ்டார்டிங்ல. அதுக்கு காரணமே அர்ஜுன் தான்.
நான் சொல்ல ஆரம்பிச்ச உடனே அவனும் கூட சேர்ந்து சொல்றான். என்ன ஆச்சுன்னா, சாப்பிடும்போது அர்ஜுன் சாப்பிடும்போது அர்ஜுன் சாப்பிடும்போது என்னாச்சியா?
Come on.
என்னமா என்னமா என்னமாச்சு?
ஆடா பாவி, உங்க
குத்தி குத்தி.
இந்த அடுத்த ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு கீழுக்கு அனுப்பும் போது நான் வந்து உங்க ஹெச்எம் கிட்டையும் டீச்சர் கிட்டையும் சொல்லிட்டு வரல.
தொண்டையில குத்திக்கிச்சு.
அர்ஜுன என்ன அப்பாவை பிராங்க் பண்ணிட்டியா நீ?
அப்பா அப்பா அக்கறை அக்கறை.
ஆ
படு.
டேய் அர்ஜுனே, என்ன அர்ஜுனே நீ இப்படி இறங்கிட்ட? அப்பா பாவம் இல்லையாடா அர்ஜுன? அதனால நான் என்ன சொல்றேன்னா, இதை வந்து ஒரு பிராங்காவே நீங்க நினைச்சுக்காதீங்க. ஏ இரு இரு, இப்போ நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணேனே, டவுசரை கழட்டி போட்டு பேண்ட்டை மாத்தினேன், அதெல்லாம் வந்து இதுல கவர் ஆயிருக்குதா?
தெரியல, பார்க்கணும். அதுக்கு தான் நான் கேட்டேன், நீ இங்கே இருந்து லுங்கி மாத்துற.
ஐயோ யாரா? ஏ எப்பா ஏங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
சென்சார் செய்யாமல் போடப்படும்.
ஏ குசாம இருப்பா.
எஸ், நம்ம பிராங்க் வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. நம்ம பிரபாகரனை வந்து பிராங்க் பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம இல்ல, நான் மட்டும் இல்ல, அர்ஜுனை சேர்ந்து இன்னைக்கு வேற லெவல் செய்க செஞ்சுட்டான். இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. அடுத்தது அர்ஜுனை வச்சு பிரபாகரனை என்ன பிராங்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான தட்டி விட்டுருங்க. டாடா.
பாய் பாய்.
Bye bye.
<laughs>